அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எங்கும் எதிலும் தைரியம் வரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். எங்கும் எதிலும் தைரியம் வரும். அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கு. மூணாம் இடத்துல சனி பகவான் வேலை பார்க்க போறார். அதுவும் லக்னாதிபதி ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர். மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது சிறப்பு. அதனால உங்க முயற்சிகளில் பெரிய அளவுக்கு ஒரு தைரியமாக ஈடுபட்டு அதை சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ நூறு சதவீத நன்மைகளை இந்த சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா மூணு ஆறு பதினொன்னுல இருந்து அவர் இந்த கோச்சார் ரீதியாக பயணிக்கும் பொழுது எக்ஸலண்ட்டாக கொடுப்பார். மூணாம் இடத்துல இருந்துட்டு என்ன புத்தியில கொஞ்சம் டல்லு, சோம்பேறித்தனம் கொஞ்சம் அந்த மாதிரிலாம் வரும். அதை தவிர்த்துக்கணும். என்னதான் இருந்தாலும் உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றார். மூணாம் இடம்ங்கிறது பாதி மறைவு ஸ்தானம். உங்க லக்னம் ராசிக்கு கொஞ்சம் மறைவு வீட்டில் இருக்கிற மாதிரி. அண்டு முயற்சிகளில் ஒரு தடுமாற்றம், பிரச்சனைகள், ஏன்னா புத்தியில தடுமாற்றம் வரும். மூணாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பார் மூணாம் பார்வையாக. அப்ப புத்தியில சற்று குழப்பம், பிரச்சனைகள், சிக்கல்கள், குழந்தைகள் வழி ப்ராப்ளம், அதிர்ஷ்டம் பெருசா நல்லது நடக்கும்னு நினைச்சிட்டு செய்யறதுல சொதப்பலா நடக்கிறது, இப்படிலாம் வாய்ப்புகளை அவர் கொடுப்பார். என்ன சார் நூறு சதவீதம்னு சொல்லிட்டு இப்படி சொல்றீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா புத்தியில மந்தத்தனம், டல்லு, சோம்பேறித்தனம் வரும். நல்ல அதாவது முயற்சி பண்ணுறது பெரிய விஷயம் அல்ல. முயற்சியை தொடர் முயற்சியாக ஒரு உத்வேகத்தோடு தீவிரமாக உழைக்கணும். உழைக்கிறப்ப தான் அது நடக்கும். நீங்களே லைட்டாக சோம்பேறி. உங்கள் லக்னம் அண்ட் ராசியில தான் செவ்வாய் பாதகாதிபதியும் உச்சமாகிறார். உங்களுக்கு பாதகத்தை நீங்களே வர வச்சுக்கிங்க. அந்த மாதிரி ஏதாவது சிக்கல் வந்துட போதுங்கிறதுக்காக தான் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். அப்போ தான் நூறு சதவீத நன்மைகள்ங்கிறது கிடைச்சிரும். இல்லாட்டி இது ரொம்ப நல்லா இருக்கு, நூறு சதவீத நன்மைகள்னு சொல்லியிருப்பேன், எனக்கு பெருசாக கிடைக்கலையே, இவர் நல்லது சொன்னால் நடக்க மாட்டேங்குதுங்க, கெட்டது சொன்னால் தான் நடக்குது அப்படிம்பாங்க. பொதுவாக நான் Astro Mind therapy சார்பாக உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்கறதுக்காக எந்த மாதிரி நெகட்டிவ் பலன்கள் நடக்க வாய்ப்பு உண்டோ அதை தான் ப்ரிடாமினண்ட்டாக அதை தான் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுவேன். நல்லதை வந்து அது கொஞ்சம் ஓரளவு தான். ஏன்னா அது வந்து தசாபுத்திக்கு ஏற்றபடி நல்லா வந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை, அது தெரியாட்டி கூட பரவாயில்ல. அதே கெட்டது தெரியாமல் எதிர்பாராமல் வந்துச்சுன்னா அது பெரிய சிக்கலாகும். எனது அன்பு எனது அன்புள்ளங்களுக்கு அந்த ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கொடுத்துருப்பேன். ஸோ இப்போ நூறு சதவீதம் சொன்னதால் நீங்கள் வந்து சற்று அலட்சியமாக திமிரா எந்த முயற்சி வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு பண்ணாதீங்க. அது பேரு மரியாதை புகழ கெடுக்கும். பெரியவங்கள்ட்ட பகை, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், இவங்க வழியால சில பிரச்சனைகளை வந்துடும். அறியாமல் பண்ணிட்டேன், அவன் யார் என்ன அவன் பேக்ரவுண்டு தெரியாமல் முறைச்சிட்டேன், அதனால என்ன நடக்குமோன்னு பயமாக இருக்குது, இல்லை அவமரியாதையை சந்திக்கிற மாதிரி ஆயிடுச்சு, பயந்து அப்புறம் மன்னிப்பு கேட்குற மாதிரி, காலில் விழுகிற மாதிரி. உதாரணத்துக்கு சொல்கிறேன், பயப்படாதீங்க, ஐயோ இவர் என்னென்னமோ சொல்கிறாரேன்னு அப்படி கொஞ்சம் ரிவர்ஸில் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஆ ஊன்னு பேசிவிட்டீங்கன்னா அதில் கவனமாக இருக்கணும். நிம்மதி சந்தோஷம் போயிடும். இதே நல்லா மெடிடேட் பண்ணிட்டு விழிப்புணர்வோடு நீங்கள் செய்கிறப்ப அப்படி ஒரு திருப்தியாக இருக்கும். வெட்டி அலைச்சல் வீண் விரயங்கள் இல்லாமல் தப்பிச்சிக்கலாம். இல்லாட்டி நூறு சதவீதம் தானே லெதார்ஜிக்கா நூறு சதவீத நன்மைகள்னு சொல்லிட்டாரு. யோகாதிபதியும் வலுக்கிறார்கள், அதனால தான் நூறு சதவீத நன்மைன்ட்ட. சனி பயிற்சி அதுவே நல்லா இருக்கு. இதுல ஐந்து பத்து கூடைய சுக்கிரனும் உச்சமாகிறார் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. ஆண்டு உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியா வரக்கூடிய புதன் நீச்ச வீட்டில் இருந்தாலும் நீச்ச பங்கமாகிறார். ஏன்னா அந்த வீட்டில் உச்சமடைய குழு கொள் உச்சமடையக்கூடிய சுக்கிரன் உச்சமாக இருப்பதால் நீச்ச பங்கமாகிறது. மூணாம் இடத்துல ஆறு கோள்கள் இருக்கு. அப்போ ஒவ்வொரு தைரியத்துல என்ன வேணாலும் பண்ணலான்னு பண்ணீங்கன்னா பெரியவங்கள்ட்ட இழப்பு. ஏன்னா எட்டுக்குடையவனாக சூரியன் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறது. ஓவர் தைரியம் அது இதை கொடுத்து எடுத்தேன் கவுத்தேன்னு அப்படி பிகவ் பண்ணிடுவீங்க, சிக்கல் வரும். ஏன்னா உச்ச வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கார். ஸோ கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கணும். நம்ம என்ன சார் பாசிட்டிவாக சொல்லி அப்படி கலந்து குழப்புறீங்க, அதை மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸை பார்க்குறேன். ஒரு கோல் பாசிட்டிவ், அதாவது நல்லதை மட்டுமே செய்யும்னு கிடையாதுங்க, கொஞ்சம் அதில் தீமையும் இருக்கும். அதான் ஒருத்தவங்களுக்கு நன்மையாக இருக்கிறது இன்னொருத்தவங்களுக்கு கொஞ்சம் கெடுதலாக மாறும் பாருங்க. அப்படிதான் அந்த கோள்கள் இரண்டையும் செய்யும். நீங்கள் பேலன்ஸ் பண்ணாதான் அந்த நூறு சதவீத இதை பிடிக்கலாம், அந்த நெகட்டிவை த தடுத்துக்க முடியும். இல்லாட்டி யோகத்தை சுக்கிரன் கொடுத்துருவார், அது சூப்பர் தான். ஆனால் எட்டாம் இடத்ததிபதியான சூரியன் திமிரா பேச வச்சு ஆணவம் அகங்காரமா பேசி முறிவு பிரிவு இழப்புக்களை கொடுக்குற மாதிரி ஆயிடுவார். ஏன்னா அவரு உச்ச வீட்டுக்கு பக்கத்துல இருக்கார். மூணாம் இடத்துல பாவிகள் இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். இதுல ஏகப்பட்ட கோள்கள் இருக்கு. ராகு இருக்கு, சுக்கிரன் புதன் உங்களுக்கு யோகாதிபதிகள், அவன் இருக்கான். சூரியன் இருக்கிறது ஆபத்து. அண்டு உங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதியான சந்திரனும் அங்க இருக்க. ரெண்டு ஏழை கொஞ்சம் சுமாரா சொல்லுவாங்க. இரண்டுன்னா சனி பகவான், ஏழாம் இடத்ததிபதி சந்திரன், இரண்டு ஏழு ரெண்டுமே மாரகஸ்தானங்கள்பாங்க. அந்த மாரகாதிபதிகளாக வரக்கூடிய உங்க லக்னாதிபதி சனி பகவான் அஸ் வெல் அஸ் சந்திரன் ரெண்டு பேரும் அங்கதான் இருக்காங்க. ஸோ மூணாம் இடம் அப்படி வலுக்குது, ஆறு கோள்கள் இருக்கு. அப்ப உங்க பலவிதமான முயற்சிகள் பண்ணுவீங்க, அதுல கொஞ்சம் ஒரு ஒழுங்கு அதெல்லாம் பண்ணிக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். அதுக்கு கடவுள் பக்தி இருந்தாதான். என்னதான் நான் அந்த பல வீடியோஸ்லையும் சொல்லுவேன், கவுன்சிலிங் வரவங்கள்ட்டையும் சொல்லுவேன், என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் திறமை இருந்தாலும் அறிவு இருந்தாலும் அது எல்லாமே லிமிட்டட் தான். அவன் அருள் வேண்டும். அவன் அருள் இருந்தால் தான் அந்த அன்லிமிட்டடான பலன்கள் கிடைக்கணும். அதனால Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கோங்க. என்ன சார் நல்லா இருந்ததுக்கும் பண்ண சொல்றீங்க, கொஞ்சம் கெட்டதா இருந்தாலும் பண்ணுங்கிறீங்க. எஸ், நல்லது பியூரா நல்லது இருக்காதுன்னு சொன்னதை மனசுல வச்சுக்கணும். நல்லது நிலைக்கவும் வேணும். டோட்டலாக நீங்கள் விரயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் உண்டு. பெரியவங்க, மூத்தவர்கள், அதிகாரிகள்கிட்ட முறிவு பிரிவு சிக்கல்கள் வர்ற மாதிரி உங்களுடைய பேச்சு வெளிப்பாடு இருந்து வந்துடும். அதன் மூலம் நிம்மதி சந்தோஷம் போகிறது, விரயம் வர்ற மாதிரியும் வரும். ஜாக்கிரதை. ஆனால் சனி பார்க்குற வீட்டை கெடுப்பார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்தா அப்படி ஒரு திருப்தி, நிம்மதி, சந்தோஷம், அப்படி ஒரு ஏகாந்தம், அப்படி ஒரு நல்ல ஒரு நிறைவு, பரம திருப்தின்னு சொல்லுவாங்கல்ல, அதுவாக மாறும் மெடிடேட் பண்ணா. இல்லாட்டி அறியாம அறியாமையால் பண்ணீங்கன்னாக்கா இந்த பெரியவங்கள்ட்ட முறைச்சிக்கிறது, பிரச்சனை பண்ணுற பிரச்சனை ஆயிடுது ஆயிடுறதெல்லாம் நடந்துச்சுன்னா உங்கள் புகழ் மரியாதை போகும். உங்கள் பெரிய ஆள்கிட்ட அதிகாரிகிட்ட முறைச்சிங்கன்னா என்ன ஆகும், வேலையை விட்டு தூக்கிடுவார். தந்தை போன்று உள்ளவங்கள், ம மதிப்பு மிக்கவர்கள், அதிகாரம் படைத்தவர்கள், அவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனை வச்சாக்க பாதிக்கப்படுறது நம்மளாக தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கவனித்து யோசித்து செயல்பட்டுக்கணும். அறியாமையால் சிக்கல் வந்துடக்கூடாது. மூணாம் இடத்துல இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது. நூறு சதவீதம் சொல்லிட்டேன்னு எடுத்தேன் கவுத்தேன்னு செய்யக்கூடாது. பெரிய முயற்சிகள், பெரிய விஷயம் செய்கிறப்ப கேஷுவலான இது செய்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம், பல முயற்சிகள் பண்ணலாம். கண்டிப்பாக எங்கும் எதிலும் தைரியம் வரும்ட்டேன். ஏன்னா கண்டிப்பாக அந்த சூழல் நல்லபடியாக இருக்கும், மற்றவங்க ஒத்துழைப்பு வரும், அதுலேயே நம்பிக்கை தைரியம் வந்துடும். அது பெரிய அளவுக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக, பெரிய அளவுக்கு நன்மை அளிக்கிற மாதிரி, நீடித்த நன்மைகள் கிடைக்கிற மாதிரி, பெரும் லாபம் கிடைக்கிற மாதிரிலாம் வரணும்னு நினச்சிக்கோங்க. அவன் அருள் வேண்டும். நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் பெரிய அளவுக்கு நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஏதாவது செஞ்சு சிக்கலில் மாட்ட மாட்டீங்க. இந்த இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் குருவோட சாரத்தில் பயணிப்பாருங்க. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு இருபத்தொம்போது நாட்கள். அப்போ கொஞ்சம் முயற்சிகளில் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா குரு மூணு பன்னிரெண்டு குடையவனா போய் ஆறாம் இடத்துல இருப்பார். அது மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறப்ப முயற்சியில் நினச்சதுக்கு மாறாக நடக்கிறது, இல்லை தவறு நடக்கிறது, பிழை, பிரச்சனை, தப்பான முயற்சி பண்ணிடுறது, அதனால் நிம்மதி சந்தோஷம் கெடுறது, விரயமாகிறதுன்னு வரும். இதே இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய சுய சாரத்திலேயே அவர் பயணிப்பார். அது சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் அவர் இரண்டாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால கொஞ்சம் அறியாமையால் சிக்கல் வராதபடியும் உடம்பையும் நல்லபடியாக பார்த்துக்கணும். நல்லா வேலை செய்கிறேன், முயற்சி பண்ணுறேன்னாலும் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் பாட்டுக்கு உடம்பை கவனிச்சிக்காமல் ஒழுங்காக சாப்பிடாம வேலை வேலைன்ட்டு ஓடுறது, இல்லை அறியாமையால் ஏதாவது சின்ன பிரச்சனை உடம்புல வந்தால் உடனே காட்டாமல் அப்படி தள்ளி போகிறது, இதெல்லாம் பண்ண வேண்டாம். வெற்றி கிடைச்சிரும், பெரிய அளவுக்கு நன்மை கிடைச்சிரும். அப்புறம் தேவையில்லாமல் அதை செலவு பண்ணிட்டு டாக்டர் வீட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. பட் அவர் மே மாதம் அரவுண்டு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் டேஸில் ஃபிஃப்டீன்த்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆறாம் இடம் போகிறார். இது ஒரு வகையில் நல்லது. ஆனால் கோச்சார ரீதியாக ஆறாம் இடத்துல குரு போகிறப்ப நன்மை செய்ய மாட்டார். ஐந்தில் இருக்கிறப்ப தான் சிறப்பு. ஆறாம் இடம் போகிறப்ப முயற்சிகளில் தடுமாற்றம், கடன், பகை, விரோதம், பிரச்சனைகள், அலைச்சல் இப்படி தான் கொடுக்க ஆரம்பிப்பார். அந்த மாதிரி ஒரு தன்மை இருந்தாலும் சனி பகவான் ஃபேவரபிள் ஃபேவரபுளாக இருக்கார். அதனால் நீங்கள் அது லக்னாதிபதியாக போய் ஃபேவரபுளாக இருக்கிறதால சமாளிக்க முடியும்.
அண்டு இரண்டாம் இடத்துல ராகு வருவார். அதே மே மாசத்திலே ஃபியூ டேஸ் லேட்டர் அவர் ராகு கேது பயிற்சியும். அப்ப இரண்டு எட்டுல ராகு கேது வருது. இப்ப சனி பயிற்சி நூறு சதவீதம்ன்ட்டேன். இப்ப ராகு கேது பயிற்சி சரியில்லை. இப்பதானே அந்த வருட பலன்கள்ல சொல்லியிருக்கிறதெல்லாம் நீங்க பார்க்கலாம். இப்ப சனி நூறு சதவீதம் நன்மை செய்வார். ஆனா குரு ஆறாம் இடத்துல மறையிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு, நல்லா இருக்காது. ராகு கேதுவும் இரண்டு எட்டுல இருக்கிறது குடும்பத்திலையும் பார்ட்னர்ட்டையும் பிரச்சனைகள், முறிவு, பிரிவெல்லாம் ஏற்படுத்துவார். அதனால கவனம் தேவை. இது சனி பயிற்சிக்கான பலன்கள்ங்கிறதால நூறு சதவீதம் சொல்லிட்டேன். பட் பலன்களை அனுபவிக்கிறப்ப இந்த புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சொன்னதெல்லாம் அதை பார்த்துக்கணும். ஏன்னா சனி பகவான் மட்டுமே ஃபேவரபுளாக இருக்கார், ராகு கேது சரியில்லை. இரண்டு எட்டுல வர்றப்ப முறிவு, பிரிவு, பிரச்சனைகள் வரக்கூடிய பார்ட்னர் முறிவு பிரிவுன்னு கேட்கறது, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், சிக்கல்கள் வர்றது. அண்டு ஆறாம் இடத்துலையும் அந்த குரு இருக்கிறப்ப முயற்சிகளால் தொய்வடைவு, தோல்வி அடையிறது, இல்லாட்டி கடனில் மாட்டிக்கிறது, இப்படிலாம் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா தப்பிச்சுக்குவீங்க. பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை கெடாதபடி, தொழில் வேலை ரீதியாக சிக்கல் வராதபடி, குழந்தைகள் வழியாகவும் புத்தி வழியாகவும் பெரிய பாதகங்கள் ஏற்படாதபடி தப்பிக்க முடியும். அதுக்கு கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் நூறு சதவீத நன்மைகள்ங்கிறத நீங்கள் அனுபவிக்க முடியும். ராகு இதெல்லாம் கெடுதல் பண்ணுறப்ப பேலன்ஸ் ஆகும். அது ஓவரால். அதனால தான் வருட பலன்களை பார்த்தணும். கன்ஃபியூஸ் பண்ணுறாரு அப்படின்னா எஸ், ப்ரீவியஸ் இதெல்லாம் பார்த்துக்கணும். இது சனி பெயர்ச்சிக்கான பலன்கள், அது நூறு சதவீத நன்மை. ஏன்னா மூணு ஆறு பதினொன்றுல இருந்தால் சிறப்பு, அதற்கான பலன்கள். அப்போ யோகாதிபதியும் வலுக்கிறார் ஐந்து பத்து கூடையும். அதனால தான் நூறு சதவீதம்ட்டேன். ஆனால் அதில் நெகட்டிவும் இருக்கும். மற்ற கோள்கள் அப்படி பண்ணுவாங்க, கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். தொழில் வேலை ரீதியாக நிம்மதி சந்தோஷம் கெடாதபடியெல்லாம் ஒரு எச்சரிக்கை உணர்வோட முயற்சிகள் பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை. அடுத்து புதன் சாரத்தில் பயணிக்கிறப்ப கண்டிப்பாக பூர்வ பாக்கியம் காப்பாற்றுங்க. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு மாதங்கள் சுயசாரத்தில் பயணிக்கிறப்ப கொஞ்சம் கவனம் தேவைன்ட்ட. புதன்ல வரப்ப அந்த பூர்வ பாக்கியம் காப்பாற்றுங்க, பக்கவா இருக்கும். நீங்க பாட்டுக்கு கடவுள் மேல பாரத்தை போட்டு என்ன வாய்ப்புகள் வருது, உங்களால என்ன முடியுமோ அதை கொடுத்துட்டீங்கனாலே ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். இந்த ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் உங்களை காப்பாத்திடுவாங்க. என்னதான் ராகு கேது பயிற்சி சரியில்லைன்னாலும், குரு பயிற்சி சரியில்லைன்னாலும், நான் சொன்ன அந்த சனி பயிற்சியால் கிடைக்கக்கூடிய நூறு சதவீதத்தை ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் கொடுத்துருவாங்க. நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.